ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்கள் நீங்கி உன்னுடைய கர்ம வினையை நீக்கி நீ மனதில் எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். இந்த மகா சிவராத்திரியில் இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லிவிடு. கையில் கொஞ்சம் விபூதியை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை மனதார இருபத்தோரு முறை சொல். உன்னுடைய கர்ம வினை எதுவாக இருந்தாலும், உன்னுடைய கர்மா எதுவாக இருந்தாலும் அது நீங்கி உனக்கானது உறுதியாக உன்னிடம் வந்து சேரும். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் சதா சர்வ காலமும் கனவு கண்டு கொண்டிருக்கிறதோ அந்த கனவு நிச்சயமாக பலிக்கும். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும். எந்த வினையாக இருந்தாலும் சரி, அது நீங்கி நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல். சொல்லிவிட்டு அந்த விபூதியை உன்னுடைய நெற்றியில் பூசிக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன்னுடைய வெகுநாள் கனவு, உன்னுடைய வெகுநாள் ஆசையை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அதற்கெல்லாம் விதிவிலக்காக இந்த மகா சிவராத்திரி உனக்கு அமையும். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய சாயப்பா நான் இருக்கிறேன். கையில் கொஞ்சம் விபூதியை வைத்துக்கொண்டு சிங் சிங் சிவாய நம என்று மனதார இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு அந்த விபூதியை பூசிக்கொள். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.